Welcome to Aakash Look channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குரோமாக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்?
குரோமாக்கு எதுக்கு வந்திருக்கோம்? நீ வாட்ச் வாங்கலான்னு வந்திருக்க
ஸ்மார்ட் வாட்ச் போட்டில் அதெல்லாம் ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்துட்டு இருக்கேன்
அப்படின்னு நீ சொல்கிற.
ஆ
ஆனால் நான் வந்தது அதுக்காக வரல. நம்ம பொண்ணுங்களுக்கு லேப்டாப் வேணும்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி ஒரு லேப்டாப்பு சோனி லேப்டாப் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ரெண்டு பேருக்கும் இன்ஜினியரிங் படிக்கிறதுனால அவங்களுக்கு இப்போ தேவைப்படுது இன்னொரு லேப்டாப்பு.
ஸோ அப்போ நீ வந்து லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணதுக்காக வந்திருக்க.
ஆமாம், நான் லேப்டாப்பு வாங்குறதுக்கு வந்திருக்கேன், ஸ்மார்ட் வாட்ச் வாங்குறதுக்கு.
நான் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே, இப்போ இந்த லேப்டாப்பு எந்த இடத்துல வந் இப்போ வந்து நம்ம குரோமாவில் பார்க்குறோம், கரெக்டாக?
ஆமாம்
குரோமாவில் வந்து என்னென்ன மாடல் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும்.
ஆமாம்.
என்ன மாடலு, என்ன கான்ஃபிகரேஷனு, இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணோம்.
ம்
நம்ம ரேட்டுக்கு தகுந்தா போல் வாங்க முடியுமான்னு பார்க்கணும்.
ம்
ஸோ அதனால் இப்போ குரோமாவில் என்னென்ன பிராண்டெல்லாம் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணலாம்.
ம் சரி, நீ என்ன ரேட்டில் பார்த்துட்ருக்க?
நான் வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து ஒரு செவன்ட்டி தௌசண்ட்குள்ளே பார்க்கலான்னு ஒரு ஐடியா.
ஓகே.
ஆனால் நம்ம கேட்குற கான்ஃபிகரேஷன், அதாவது நம்மளுக்கு டபுள் டூ இன் ஒன் பர்பஸாக வேணும்.
ம் ம்
இப்போ இந்த லேப்டாப்லாம் பார்த்தோன்னா என்ன வருது? இது டெல்லா? அது டெல்லு.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு லேப்டாப்லாம் இருக்குங்க.
சரி, என்ன கம்பெனி பார்த்துட்ருக்க?
எனக்கு வந்து நான் சொல்கிறேன் பாரு, எடிட்டிங்க்கு மெயினாக அதுவும் யூஸ் ஆகணும், கேமிங்க்கு யூஸ் ஆகணும்.
ம்
ஸோ அதோட கான்ஃபிகரேஷன் கொஞ்சம் ஹையாக இருக்கணுன்றதுக்கு நான் எதிர்பார்க்குறேன்.
ம்
ஒரு நார்மலாக பேசிக்கானது இல்லை. ஸோ அதனால் வாங்கிறது வாங்குகிறோம், அந்த மாதிரி வாங்கலான்றது நான் பார்க்குறேன்.
ம் ஓகே. நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன பார்க்குறேன்னு தெரியுதா உனக்கு?
நீ வந்து என்கிட்ட ஏதோ சொல்கிற, இதை வாங்கலான்ற, ஆனால் வந்து ஐமேக் வாங்கலான்னு சொல்கிற நீ. ஆப்பிள்
ஆமாம்.
ஆப்பிள் வாங்கலாம், பட் அதில் வந்து கான்ஃபிகரேஷன் கம்மி, ஆனால் ரேட்டு ஜாஸ்தி.
ம் ம் ம்
நல்ல கான்ஃபிகரேஷனில் போகணுன்னா இன்னும் ரேட்டு ஜாஸ்தி, ஆனால் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும்.
ம் ஷாப் வர எவ்வளோ காலியாக இருக்குது.
ஆமாம், அதுதான் குரோமாவில் நம்ம ஃபஸ்ட்டு காலையில் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நின்றுன்னு இருந்தேன் நான்.
எட்டு மணிக்கெலாம்.
எப்போ எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நின்றுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே டக்கு டக்குன்னு உள்ளே வந்தேன். பார்த்தா யாருமே இல்லைங்க, காலியாக இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரீயாக பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம கடைசியாக எனக்கு ஒரு ஐடியா என்னென்னா, கேமிங் லேப்டாப்புன்னு சொல்லிட்டு ஆசஸில் தான் நல்லாயிருக்கு.
ம்
ஸோ ஆசஸ்ன்னு தனியாக நம்மக்கிட்ட இங்கே ஷோரூமே இருக்குது பக்கத்தில்.
ம் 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 ம்
அங்கே விட இங்கே வந்து பெட்டராக ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்றது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
ம்
ஸோ இதில் பார்க்கும்போது கான்ஃபிகரேஷன் எல்லாமே ரேட் வைஸ் எல்லாமே செக் பண்ணும்போது Asus தான் எனக்கு பெட்டராக தெரியுது.
ம்
ஆனால் இங்கே வந்து ஆசஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரேட்டு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இதில் வந்து ஆப்ஷன்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க.
ம் ம்
நம்ம கேட்குற மாடல் வந்து செவன்டீன் இன்ச்சு வந்து நான் கேட்குறேன். நான் லேப்டாப் வந்து செவன்டீன் இன்ச்சு.
ம் ம் ம்
ஸோ அதனால் இங்கே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து வேறு வேறு மாடல் இருக்குது. மினிமம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இதோ இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து மினிமம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
ம்
ஆனால் வந்து இன்டெல் இன்டெல் ஒன்று இருக்குது. ஸோ இன்னொரு கான்ஃபிகரேஷன்லேயும் இருக்குது. இதில் வந்து நம்ம சிக்ஸ்டீன் ஜிபி ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் பார்க்குறோம்.
ம்
One T B seventeen inch monitor.
ம் Seventeen inch வந்து ரொம்ப பெருசாக தெரியாதா?
ஆமாம், செவன் ஆமாம், இந்த இப்போ ஆசஸில் நம்ம பார்க்கணுன்னா இதே மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்குறதும் வந்து இந்த மாடலில் என்ன ரேட்டு வருது அப்படின்னு கேட்குறேன்.
ம் ம் சரி, லேப்டாப் அப்புறம் வேறு என்ன வாங்க போகிறேன்?
முதல்ல லேப்டாப்பே வாங்குறோமான்னு பார்க்கலாம். லேப்டாப்புக்கு அப்புறம் என்ன வாங்குறதா? லேப்டாப்பே வாங்குறோமா? ஸோ இதில் என்ன மாடல் இருக்குது, என்னென்ன ரேட்டு இருக்குன்றதை தான் பார்த்துட்ருக்கேன்.
ம்
ஸோ நீ வந்ததுமே ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தி வாங்கிட்டியா?
ஸ்மார்ட் வாட்ச் பார்த்து வச்சுருக்க. நீ வந்தால் தான் கார்டு தேய்க்க முடியுமா?
ம் ஓஹோ, இது பார்த்தியா?
ஆமாம், ஃபோல்டிங்லேயே கீபோர்டு வந்து நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது தனியாக வந்து கீபோர்டு, ஃபோல்டிங்கில் வந்து கீபோர்டு தனியாக இருக்குது.
நம்ம பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறோம்.
கீபோர்டு வந்து அப்படி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம், ஈஸி.
ம் ம்
ஸோ மவுஸு எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒயர்லெஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுவும் வந்து ஒயர்லெஸ்ஸு.
ம் ம் ம்
கீபே கீபேடு.
சுற்றி சுற்றி பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன், அங்கே பார்க்குறேன்.
ஆ அவங்க போயிட்டு ரேட்டை செக் பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு சொல்கிறாங்க, இதோட ப்ரைஸ் இது மாதிரி வருது, இதோட கான்ஃபிகரேஷன் இது அப்படின்றாங்க.
ம்
இப்போ நம்ம கேட்குறோம் இல்லையா, சிக்ஸ்டீன் ஜிபிக்கு கேட்டோம்னா அவங்க எயிட் ஜிபிக்கு நமக்கு சொல்கிறாங்க. ரேட் வந்து அதுவே வந்து இந்த சிக்ஸ்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு வருது.
ம்
ஸோ இதிலெல்லாம் பார்த்தோன்னா இந்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க.
ம்
ஆனால் வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது இப்போது இதில் குரோமாவில்.
ம் மெயினாக வந்து ஆளுங்க வந்து டெமோ பண்ணுறதுக்கோ இல்லை நமக்கு சொல்கிறதுக்கோ ஆளே காணும்.
ஆ டாட்டா ப்ராடக்ட், இந்த கம்பெனி வந்து டாட்டாவோட ப்ராடக்ட்டு இதுதான் குரோமா. ஸோ இதில் பாரு, நான் சொல்கிற இந்த பிரிண்டர் இருக்குல்ல,
ஓ, பிரிண்டரை சேர்த்து வாங்க போறியா?
இல்லை இந்த மாடல் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன் நான், நம்மளோட ஷோரூமில் இருக்குது.
ம் ஆ
ஸோ இந்த மாடலோட அதோ இது இருக்குது பாரு, இந்த மாடல் இருக்குல்ல, இது வந்து பெட்டராக இருக்கும்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், கலர் கார்ட்ரேஜ் நம்ம போடுறோம்ல, அது வேஸ்ட் ஆகுது.
ம் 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 ம்
இதை பாரு, இந்த மாதிரி போட்டோம்னா பிளாக் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி இதுலேயே எடுத்துட்டோம்னா பிரிண்ட்டு நிறைய எடுக்கலாம், அதில் கார்ட்ரேஜ் வேஸ்ட் ஆகாது.
ம் ம்
இது வந்து ஏர்பாடு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது வேணாம் இல்லையா?
அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சரி ஓகே.
ம் டேப் ஒன்று வாங்கிடலாமா?
அது டேபு, டேபோட ரேட்டு பார்த்தியா எவ்வளோன்னு?
ம் அது என்ன தேர்ட்டி தௌசண்ட் வரும், டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி.
அதுக்கு ஐபேடுன்றது இருக்கு இல்லையா, இதில் ஆப்பிள் பிராண்டு, அதுவே பெட்டர் அது.
ம் ம்
ஏன்னா டேப்பில் போனோன்னா அது பெட்ரு எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஸோ இப்போ வந்து நம்ம லேப்டாப்பை பார்க்குறது தான் பெட்ரு. லேப்டாப்புக்கு இந்த இடத்துல கரெக்டான சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கல.
கிடைக்கல. நீ சுற்றி சுற்றி பார்த்து டயர்ட் ஆகிடுச்சு.
ஆமாம், அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, போய் ரேட்டு போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்து அதோட கான்ஃபிகரேஷனை பார்த்து எனக்கு சொல்கிறாங்க, செட் ஆகலை எனக்கு.
ம்
இப்போது வந்தாச்சு Asus.
அதனால் கிளம்பி ஆக்சஸ்க்கு வந்தாச்சு.
இது வந்து ஆசஸோட ஓன் ஷோரூம் அவங்களுது.
ஸோ இங்கே நீ வந்ததுமே டக்குன்னு உள்ளே வந்து எல்லாமே விசாரித்து ரெடி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பேமெண்ட்டும் பண்ணிட்டியா நீ?
பேமெண்ட் பண்ணிட்டியா? நீ தான் வந்து பேமெண்ட் பண்ணும். இது சூப்பராக இருக்குல்ல, அங்கே கேமிங்க்காக வர வச்சிருக்காங்க தனியாக.
ஆ இது ஃபுல்லாகவே ஆசஸில் வந்து கேமிங்க்காக ஸ்பெஷலாக இருக்கிறது.
ம்
டஃப்ன்ற மாடல் இருக்குது, கேமிங் லேப்டாப்பு டஃப் அப்படின்னு செவன்டீன் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ் வந்து மானிட்ரு. ஸோ இதெல்லாம் வந்து கேமிங்க்காக ஒரு ஸ்பேஸே இருக்குது. வந்து செக் பண்ணி அவங்க எல்லாமே பார்த்துட்டு இதில் யூஸ் பண்ணிவிட்டு வாங்கலாம்.
ஓகே ஓகே. ஆனால் நீ விளையாட போறியா இப்போ உட்காந்து?
ஆமாம், அது செக் பண்ணி பார்க்கணும் இல்லை நம்ம.
செக் பண்ணி பார்க்க போகிறேன். அந்த லேப்டாப்பில் ஒன்று ஒன்று ரேட்டும் எனக்கு சொல்லு.
அதில் வந்து ஸ்டார்டிங்கே வந்து சிக்ஸ்டி தௌசண்ட்னு இல்லைனா ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது, ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டில் இருக்குது.
ம் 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 ம்
ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து இப்போ நம்ம கேட்குற மாடலோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா செவன்ட்டி தௌசண்ட் செவன்ட்டி செவன் தௌசண்ட்லாம் இருக்குது.
ம் ம்
ஸோ ஆனால் நீ கேட்குறதுனா திக்னஸ் ஜாஸ்தியாக வேணான்ற.
ஓகே ஓகே. ஆமாம், மெலிசா பார்க்குறேன். இங்கே எல்லாமே திக்னஸாக தான் இருக்குது.
அது ஏன்னா இது ஃபுல்லாகவே ஆசஸ்ன்றது கேமிங்க்காக மெயினாக லேப்டாப் இது.
ம்
ஸோ இதில் வந்து நான் பேசிட்டேன், நான் நிறைய இது எல்லாமே பேசிட்டேன். நம்மளோட கான்ஃபிகரேஷனு அவர் ஃபைனலாக நம்மளுக்கு சொல்கிறது வந்து எவ்வளோ சொல்கிறாரு, சிக்ஸ்டி டூ தௌசண்ட் சொல்கிறாரு.
ம்
அதை சிக்ஸ்டி டூ தௌசண்ட் வந்து வித் பேகு.
ஆமாம் ஆமாம். பேகு, மவுஸு எல்லாமே சேர்த்து. ம்
ஆ மவுஸ் வந்து இதில் வராது தனின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இன்க்ளூடிங் நான் சொல்லி கேட்டு இதோ பில்லு காட்டுறாங்க பாரு. இப்போ நேற்று நைட்டு வந்து ஒருத்தருக்கு பில் பண்ணியிருக்காரு, அதோட ரேட்டு தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு.
ம் ம்
ஸோ அதே ப்ரைஸிங் நம்மளுக்கு பண்ணித்தரேன்றாரு. நம்ம பார்க்குறது வந்து செவன்டீன் பாயிண்ட் த்ரீ,
ம் ம்
இது வந்து டூ ஜீரோ ஃபைவ் ஜீரோ, அதாவது graphics card R T X two zero five zero அந்த மாடலில் நம்மளுக்கு வந்து இது பெட்டராக இருக்கும்னு தோணுது.
ம் ம் ம்
ஏன்னா நம்மளுக்கு எடிட்டிங்க்கு அது எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ இந்த லேப்டாப்பு பெட்டராக இருக்குது. இந்த லேப்டாப்பு நம்ம யூஸ் பண்ணலாம்.
அதனால் கன்ஃபார்மாக வாங்க போகிறேன்.
ஆமாம், இது வாங்கிடலாம். அதோ இதே மாடல் தான்.
Sixty two thousand.
ஆனால் இது வந்து நம்மளுக்கு டிஸ்பிளேயில் ஃபிஃப்டீன் இன்ச்சு தான் காட்டுறாங்க.
ம் இது வெறும் லேப்டாப் மட்டும் தான் இல்லை, டிவி, டேப் அதெல்லாம் கிடையாது இந்த கம்பெனி.
நம்மளுக்கு வந்து செவன்டீன் பாயிண்ட் அதெல்லாம் கிடையாது. வெறும் ஆசஸில் வந்து அதை தான் சொல்கிறார் அவர். இந்த மாடல் போடுறீங்கன்னா இது இருக்கும்.
ம்
இன்னொன்றுத்தில் வந்து செவன்டீன் இன்ச்சுக்கும் ஃபிஃப்டீன் இன்ச்சுக்கும் டிஃப்ரென்ஸு. ஃபிஃப்டீன் இன்ச்சில் போனோன்னா ஃபைவ் டுவெல் ஜிபி தான் வரும்.
ம் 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 ம்
நம்ம போகிறது வந்து ஒன் டிபி தௌசண்ட் ஜிபி வரும். ஸோ கெப்பாசிட்டி அதனால் அது போகிறது பெட்டர்னு தான் நான் யோசிக்கிறேன். ஸோ இப்போ நீ செக் பண்ணுறிய, என்ன உனக்கு தெரியுது அதில் சொல்லு.
ஆ கேம் எப்படி விளையாட முடியுதுன்னு செக் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன கேம் விளாட்ற கொஞ்சம் சொல்லு.
அதுதான் தெரியல, ஏதோ ஒரு கேம் விளையாடுறேன்.
ம் அந்த கேம் விளாட்ற காதில் ஹெட்ஃபோன் போட்டுக்க வேண்டியது தானே.
வேண்டாம்.
இதோ இந்த பேக்கு தான், இங்கே பாரு, இந்த பேக்கில் அதோ கீழே வருதுல்ல, இந்த பேக்கு தான் வந்து நம்மளுக்கு கேமிங் டஃப் அப்படின்ற பேக் தராங்க.
ம் ம்
மேலே வந்து அந்த மவுஸ் இருக்கு இல்லையா, அதாவது ஒயர்லெஸ் மவுஸு.
ம்
இதோ இங்கே இருக்கு பாரு, ரைட் சைடில் மேலே இருக்கு இல்லையா, இந்த மவுஸு தான் வந்து நான் கேட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
ஸோ அந்த மவுஸை வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
ம்
இப்போ நீ என்ன சொல்கிற இப்போது?
என்ன வாங்க போறியா? இவ்வளோ காசு கொடுத்து வாங்க போறியா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன்.
ஆனால் திக்னஸ் தான் நீ சொல்லிகிட்டே இருக்கிற. நான் என்ன சொல்கிறேன்,
அப்புறம் திக்காக இருக்கு, எனக்கு மெலிசா வேணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன்.
கேமிங் லேப்டாப்னால் இப்படி தான் இருக்கும். இதோ இருக்கு இல்லையா, உனக்கு மெலிசா வேணும்னா அதோட கேட்டகரி வேறு மாதிரியும் இருக்கும்.
ம் ம்
ஒன்று இதோட காஸ்ட்லியாக இருக்கிறதும் இருக்குது. உனக்கு அங்கே மேலே ஒன்று காட்டினாங்க பாரு, இதோ இந்த லேப்டாப்லாம் மெலிசாக இருக்கும்.
அம்மா அதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கே.
ம் கியூஎல்இடி அதோட டிஸ்பிளே இருக்கு இல்லையா, அதை காட்டுறாங்க பாரு, கியூஎல்இடி.
அதுன்னு எல்லாமே டூ லேக்ஸுன்றாங்க.
இது வந்து ஒன் லேக் அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் இருக்குது.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது பாரு, எல்லாருமே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கேமிங் எல்லாம் எப்படி இருக்குது, அதோட ஸ்பீடு எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்கலாம்.
ம் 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 ம்
இதில் இது வந்து ஆசஸோட ஓன் ஷோரூமு, நம்ம செம்பாக்கத்தில் இருக்குது, ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கம்.
ம்
ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்குறது. இந்த மாடலுக்கு வந்து நம்மளுக்கு ஓகேன்னு தோணுச்சு. ஸோ புக்கிங் பண்ணியாச்சு. இதுதான் இந்த மாடல் எடுத்துட்டார் அவர். இதோ இது நம்மளுக்காக ரெடி பண்ண பீஸ். ஸோ பேக்கிங் வந்து பேக்கிங் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாரு.
ம் பைசா கட்டிட்டியா?
ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காட்ட போகிறாரு. நம்மளது வந்து மாடல் வந்து எஃப் செவன்டீன் அந்த மாடல் இது. ஸோ ஆசஸில் அந்த பிராண்ட்லேயே வாங்குகிறோம். ஸோ இது எதுக்காகனா நம்மக்கிட்ட ஆல்ரெடி சோனி லேப்டாப் இருக்குது. இப்போ வந்து பொண்ணுங்களுக்கு ரெண்டு பேருன்றதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஸோ இதை வாங்குகிறோம் நம்ம. இதை எப்படி வாங்குறோன்னா நம்ம இப்போ ஹெச்டிஎஃப்சியில் பார்க்குறியா இல்லை எது மாதிரி பண்ணுற நீ?
லோன் போட்டு தானே வாங்க போகிறோம், பஜாஜ்லேயே வாங்கிடலாம்.
பஜாஜில் லோன் போட்டு வாங்குற.
ம்
ஸோ பஜாஜில் வந்து உனக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸு ஓகே சொல்லியாச்சு இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம அதிலே பண்ணிவிடுவோம், பெட்டராக இருக்குது.
ம் ஓகே.
அது வேறு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அதோட இது ஸ்பீடு one sixty five.
ம் ம் okay, அவ்வளோதான்.
Okay
இது ஒரு லேப்டாப் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதோட இந்த ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
okay, bye, thank you.